பாளையக்காரர்கள் யுத்தம் சீரிஸுடைய 10ஆம் பாகம் இது. இதற்கு முந்தைய பாகங்களை இது வரைக்கும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி முதல் பாகத்திலிருந்து பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நாம் கடந்த பாகத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலையும் அதை தொடர்ந்து நடந்த panchalankurichchi போரையும் பற்றி பார்த்தோம். இந்த போரில் kattabomman தோற்கடிக்கப்பட்டார். அதற்கப்புறம் கைது செய்யப்பட்ட அவர் மேலே குற்றவாளின்னு பழி சுமத்தப்பட்டு பிறகு தூக்கில் போடப்பட்டார்னு பார்த்தோம். தன்னுடைய நாட்டு மக்களின் நல்வாழ்வை மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக வச்சிருந்த kattabomman தன்மானத்துக்காகவும் உரிமைக்காகவும் சுயமரியாதைக்காகவும் சுதந்திர உணர்வுக்காகவும் உயிர்விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய மனதில் நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காரு. kattabomman வாழ்ந்த காலத்தில் பலர் அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. அவருடைய அமைச்சர் தானாபதி சிவசுப்பிரமணிய பிள்ளை, தளபதி வெள்ளையத்தேவன், ஒற்றற்படை தலைவன் சுந்தரலிங்கம், கட்டபொம்மனுடைய உடன் பிறந்த தம்பிகள் குமாரசாமி மற்றும் துரைசிங்கம் மற்றும் இன்னும் பலர் அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக குமாரசாமி தன்னுடைய அண்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்திருக்காரு. இந்த குமாரசாமிக்கு ஊமைத்துரைன்னு ஒரு பட்டப்பெயர் இருக்கு. பொதுவாக இவர் ஊமைத்துரைன்னு தான் அனைவராலும் அழைக்கப்பட்டார். இந்த ஊமைத்துரையை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம பார்க்க போறோம். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தந்தை ஜெகவீர கட்டபொம்மனுக்கு மொத்தம் 3 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் என 5 வாரிசுகள். இதில் முதல் மகன் வீரபாண்டியன், இரண்டாவது மகன் குமாரசாமி, மூன்றாவது மகன் பெயர் துரைசிங்கம். இதில் வீரபாண்டியன் கருப்பான நிறம் உடையவர் என்பதால கருத்தையா என்று அழைக்கப்பட்டார். துரைசிங்கம் சிவப்பான நிறத்தை உடையவர் என்பதால சிவத்தையா என்று அழைக்கப்பட்டார். ஆனால் குமாரசாமி ஊமைத்துரை என்று அழைக்கப்பட்டார். இதற்கு 2 வெவ்வேறு காரணங்கள் கூறப்படுது. அண்ணன் தம்பிகள் 3 பேர்ல ஊமைத்துரை தான் எல்லோரையும் கவரக்கூடிய வகையில நல்லா பேசும் ஆற்றல் உடையவர். இவருடைய சிறப்பான பேச்சாற்றலை கேலி செய்யும் விதமாக தான் இவருக்கு ஊமைத்துரைன்னு எதிர்ப்பதமா பேர் வச்சாங்க. ஆனால் இவருக்கு எதிராக போர் செஞ்ச மேஜர் ஜேம்ஸ் வெல்ஷ் என்ற ஆங்கிலேய அதிகாரி ஊமைத்துரை பிறவியிலேயே பேசும் திறனும் கேட்கும் திறனும் இல்லாதவர்னு தன்னுடைய குறிப்புகளில் எழுதி வச்சாரு. இதுதான் இன்றளவும் நம்பப்பட்டு வருது. ஆனால் உண்மையில ஊமைத்துரை நன்றாகவே பேசும் திறன் உடையவர். ஊமைத்துரை ஒரு சிறந்த ராஜதந்திரி, ஒரு திறமையான படைத்தளபதி, அனைத்து போர் யுக்திகளையும் நுணுக்கங்களையும் கற்று வச்சிருந்த ஒரு துடிப்பான வீரர். தொடக்கத்திலிருந்தே தன்னுடைய அண்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தோளோடு தோளா நின்று உறுதுணையா இருந்தாரு ஊமைத்துரை. கட்டபொம்மனுடைய அனைத்து சாதனைகளிலும் ஊமைத்துரையின் பங்கு மிகவும் முக்கியமானது. kattabomman தன்னுடைய தம்பிகள் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதே நேரத்தில் எல்லோரிடமும் அன்பாகவும் மனிதாபிமானத்தோடும் நட்பாகவும் பழகக்கூடியவர் ஊமைத்துரை. எந்த அளவுக்குன்னா பல ஆங்கிலேயர்கள் கூட இவருக்கு நல்ல நண்பர்களாக இருந்திருக்காங்க. இவ்வளவு ஏன், பரம்பரை விரோதியான எட்டயபுர பாளையக்காரர் ettappan கூட இவருக்கு ஒரு நல்ல நண்பராக இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதர் தான் ஊமைத்துரை. ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய நாட்டுக்கு ஒரு ஆபத்து வந்தபோது தன்னுடைய நாட்டு மக்களின் நலனுக்காக போராடினார். தன்னுடைய அண்ணனும் பாஞ்சாலங்குறிச்சியின் அரசனுமான வீரபாண்டிய கட்டபொம்மனின் பக்கம் நின்னாரு. இந்த நிலையில தான் வீரபாண்டிய kattabomman தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டாரு. அவருடைய தம்பிகளான ஊமைத்துரையும் துரைசிங்கமும் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் சிறை வைக்கப்பட்டாங்க. ஆனால் அது ஒரு தவறான முடிவுன்னு அப்போ ஆங்கிலேயர்கள் அதை உணரலை. இப்படியே ஒரு வருடத்துக்கு மேலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க ஊமைத்துரையும் துரைசிங்கமும். தன்னுடைய அண்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மரணத்துக்கு பிறகு அவர் விட்டுட்டு போன கடமையை எப்படியாவது செஞ்சு முடிச்சு எதிரிகளை தோற்கடிச்சு தன்னுடைய நாட்டை மீட்கணும்னு உறுதி எடுத்தார் ஊமைத்துரை. அதற்கு முதல்ல பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிக்கணும். அதனால அதற்கு தேவையான திட்டங்களை உருவாக்கினார். இதே காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருந்தாங்க மருதுபாண்டியர்கள். தங்களுடைய கூட்டாளியான வீரபாண்டிய kattabomman கொல்லப்பட்டதையும் அவருடைய தம்பிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதையும் தெரிஞ்சுக்கிட்ட மருதுபாண்டியர்கள் எப்படியாவது ஊமைத்துரையையும் துரைசிங்கத்தையும் காப்பாற்றணும்னு முடிவெடுத்தாங்க. இந்த சூழ்நிலையில காலின் மெக்காலே என்ற ஆங்கிலேய தளபதியின் கட்டுப்பாட்டில் இருந்தது பாளையங்கோட்டை. இவருடைய உத்தரவுப்படி இரும்பு சங்கிலிகளால் கட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தாங்க ஊமைத்துரையும் துரைசிங்கமும். காற்று கூட வெளியே போக முடியாத அளவுக்கு 24 மணி நேரமும் ஆயுதமேந்திய காவலர்கள் அந்த சிறையை காவல் காத்தாங்க. ஆனாலும் ஊமைத்துரை யாருக்கும் தெரியாம ரகசியமா மருதுபாண்டியர்களோடும் விருப்பாச்சி பாளையக்காரர் கோபாலநாயக்கரோடும் கடித தொடர்புல இருந்தாரு. சிறையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தேவையான திட்டத்தை உருவாக்கி கொடுத்தாரு. அவர் உருவாக்கி கொடுத்த திட்டப்படி சரியான நேரம் வர்ற வரைக்கும் காத்திருந்தாங்க மருதுபாண்டியர்கள். அப்போ தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் பெரிய அம்மை நோய் பரவியது. அப்படி பரவுன அம்மை நோய் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கைதிகளுக்கும் பரவியது. இதனால கைதிகளை கட்டி வச்சிருந்த இரும்பு சங்கிலிகளை தற்காலிகமாக அகற்றி இருந்தாங்க ஆங்கிலேயர்கள். அதே நேரத்தில் பாளையங்கோட்டையில் இருந்த ஆங்கிலேய படைகள் சங்கரன் கோவிலுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. கோட்டையின் மறுபகுதியில் தன்னுடைய ஆங்கிலேய நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாரு கோட்டை தளபதி மெக்காலே. இதனால சிறைச்சாலையில இரண்டே இரண்டு காவலர்கள் மட்டும்தான் காவல் பணியில ஈடுபட்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க நினைச்ச ஊமைத்துரை உடனடியாக மருதுபாண்டியர்களுக்கு செய்தி அனுப்பினாரு. ஊமைத்துரை அனுப்பின செய்தி கிடைச்ச உடனே திறமையான 200 வீரர்களை கொண்ட ஒரு சிறிய படையை அனுப்புனாங்க மருதுபாண்டியர்கள். இந்த படைக்கு குமார அழகுமுத்து என்பவர் தலைமை தாங்கினாரு. இவர் 1757ஆம் ஆண்டு கான் சாஹிப் யூசுப் கானால் கொல்லப்பட்ட கட்டாலங்குள பாளையக்காரர் அழகுமுத்துக்கோனின் மகன். இவரும் அவருடைய தந்தையைப் போலவே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினாரு. இதனால மருதுபாண்டியர்களின் கூட்டாளியா இருந்தாரு. ஊமைத்துரை உருவாக்கி கொடுத்த திட்டப்படி 1801ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி குமார அழகுமுத்துவும் அவரோடு வந்த வீரர்களும் மாறுவேடம் போட்டுக்கிட்டு கோட்டைக்குள்ள நுழைஞ்சாங்க. சிறை காவலாளிகள் அசந்திருந்த நேரத்தில் சிறைச்சாலையை தாக்குனாங்க. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஊமைத்துரையையும் துரைசிங்கத்தையும் இன்னும் பல கைதிகளையும் தப்பிக்க வச்சாங்க. அப்போ ஏற்பட்ட சண்டையில ஊமைத்துரையை நோக்கி ஒரு எதிரி வீரன் ஈட்டியை வீசினான். ஆனா கண்ணிமைக்கும் நேரத்துல ஊமைத்துரைக்கு முன்னாடி பாஞ்சு வந்து அந்த ஈட்டியை தன்னுடைய மார்புல தாங்கினாரு குமார அழகுமுத்து. அந்த ஈட்டி அவருடைய மார்புல குத்தியது. இதனால அந்த இடத்திலேயே வீரமரணம் அடைஞ்சாரு. இப்படி தன்னுடைய உயிரை கொடுத்து ஊமைத்துரையுடைய உயிரை காப்பாத்தினாரு குமார அழகுமுத்து. அவர் செஞ்ச தியாகத்தால சிறையிலிருந்து தப்பிச்சாங்க ஊமைத்துரையும் துரைசிங்கமும். பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிச்ச ஊமைத்துரையும் துரைசிங்கமும் மற்ற கைதிகளும் அவங்கள காப்பாற்றின வீரர்களும் panchalankurichchi நோக்கி முன்னேறினாங்க. போற வழியில தேசப்பற்று கொண்ட பொதுமக்களும் வீரர்களும் ஊமைத்துரையுடைய படையில சேர்ந்துக்கிட்டாங்க. இதனால மிகப்பெரிய புரட்சி படை உருவானது. panchalankurichchi போற வழியில அவங்க கண்ணில் பட்ட ஆங்கிலேய முகாம்களை தாக்கி எதிரி வீரர்களை கொன்னு அவங்களுடைய ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான பல தானிய கிடங்குகளை சூறையாடினாங்க. ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், காடல்குடி, நாகலாபுரம், கோலார்பட்டி ஆகிய ஊர்களை கைப்பற்றினாங்க.
இதற்கிடையில ஊமைத்துரையும் துரைசிங்கமும் தப்பிச்ச செய்தியை கேள்விப்பட்ட ஆங்கிலேய படை சங்கரன் கோவிலிருந்து கிளம்பியது. தப்பிச்சு போனவங்களை மறுபடியும் பிடிக்கிறதுக்காக அவங்கள பின்தொடர்ந்து வந்தது. பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி குலசேகரநல்லூர் என்னும் ஊர்ல இந்த ஆங்கிலேய படைக்கும் ஊமைத்துரையின் புரட்சி படைக்கும் சண்டை நடந்தது. இந்த சண்டையில தோற்கடிக்கப்பட்டது ஆங்கிலேய படை. அதற்கடுத்து panchalankurichchi நோக்கி முன்னேறியது ஊமைத்துரையின் புரட்சி படை. ஊமைத்துரை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இந்த ஒரு வருட இடைவெளியில ஆங்கிலேயர்களால் தாக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருந்த panchalankurichchi கோட்டையை மறுபடியும் புதுப்பிச்சு கட்டியிருந்தாங்க panchalankurichchi மக்கள். ஏற்கனவே பாஞ்சாலங்குறிச்சியில ஒரு மிகப்பெரிய புரட்சி படை ஊமைத்துறைக்காக காத்திருந்தது. ஊமைத்துரையும் தன்னுடைய புரட்சி படையை அழைச்சிக்கிட்டு பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து சேர்ந்தாரு. இதனால 10,000க்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய படை உருவானது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி பாளையங்கோட்டை தளபதி மெக்காலே ஒரு மிகப்பெரிய படைக்கு தலைமை தாங்கி panchalankurichchi மேல படையெடுத்து வந்தாரு. அங்கு வந்து சேர்ந்த அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. kattabomman உக்கு எதிரான போர்ல தரைமட்டமாக்கப்பட்டிருந்த panchalankurichchi கோட்டை இப்போ மிக வலிமையான கோட்டையா புதுப்பிச்சு கட்டப்பட்டிருந்தது. அந்த கோட்டையை பாதுகாக்க மிகப்பெரிய புரட்சி படை தயாரா இருந்தது. இருந்தாலும் மெக்காலே panchalankurichchi கோட்டையை தாக்குனாரு. ஆனாலும் அவரால் கோட்டையை தகர்க்க முடியல. இந்த போர்ல ஊமைத்துரை தலைமை தாங்கின panchalankurichchi வீரர்கள் ஆங்கிலேயர்களை தோற்கடிச்சாங்க. வேற வழி இல்லாம தளபதி மெக்காலே பின்வாங்கினாரு. இந்த போர்ல ஜெயிச்ச ஊமைத்துரை பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரரா பதவியேற்றாரு. உடனடியா மருதுபாண்டியர்களை சந்திச்சாரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அவங்க உருவாக்கி இருந்த பாளையக்காரர்களின் கூட்டமைப்புல சேர்ந்தாரு. மார்ச் மாதம் 3ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய படைக்கு தலைமை தாங்கி தூத்துக்குடி மேல படையெடுத்தாரு. தூத்துக்குடியில இருந்த ஆங்கிலேய படைகளை தோற்கடிச்சாரு. அந்த ஆங்கிலேய படைக்கு தளபதியா இருந்த ஒரு ஆங்கிலேய அதிகாரியை கைது செஞ்சு panchalankurichchi சிறையில அடைச்சாரு. அப்போ ஊமைத்துரையின் நல்ல குணத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. கைது செய்யப்பட்ட அந்த ஆங்கிலேய அதிகாரியின் மனைவி பாஞ்சாலங்குறிச்சிக்கு வந்து தன்னுடைய கணவனை விடுவிக்க வேண்டி ஊமைத்துரை கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அந்த ஆங்கிலேய பெண்ணின் கோரிக்கையை ஏத்துக்கிட்ட ஊமைத்துரை அந்த ஆங்கிலேய அதிகாரியை விடுதலை செஞ்சாரு. அந்த அதிகாரிக்கு வீரவாள் ஒன்றையும் பரிசா தந்தாரு. 2 panchalankurichchi வீரர்களை அந்த அதிகாரிக்கு வழித்துணையா தூத்துக்குடி வரைக்கும் அனுப்பி வச்சாரு. இப்படி தன்னுடைய எதிரிக்கும் இரக்கம் காட்டினாரு ஊமைத்துரை. பிற்காலத்துல அந்த ஆங்கிலேய அதிகாரி தன்னுடைய மேலதிகாரிகளுக்கு கடிதம் எழுதும் போது ஊமைத்துரை தனக்கு ஒரு சிறந்த நண்பராக இருந்தார்னு குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பண்பு உடைய மனிதராக இருந்தாரு ஊமைத்துரை. அடுத்ததா தோற்று போய் பின்வாங்கின தளபதி மெக்காலே 3000 வீரர்களை கொண்ட மிகப்பெரிய படையை திரட்டி மறுபடியும் வந்து panchalankurichchi கோட்டையை மார்ச் மாதம் 13ஆம் தேதி இரண்டாவது முறையா முற்றுகையிட்டாரு. திருவிதாங்கூர் மன்னரும் ஆங்கிலேயர்களுக்கு உதவியா தன்னுடைய படைப்பிரிவை அனுப்பி வச்சாரு. மார்ச் மாதத்தின் இறுதி வரைக்கும் இந்த முற்றுகை நீடிச்சது. ஆனாலும் எதிரிகளால panchalankurichchi கோட்டையை தகர்க்க முடியல. இதனால வேற வழி இல்லாம மறுபடியும் கோட்டை முற்றுகையை கைவிட்டு பின்வாங்கினாரு தளபதி மெக்காலே. இதனால அதிருப்தி அடைஞ்ச ஆங்கிலேய நிர்வாகம் அவரை பணி நீக்கம் செய்தது. அவருக்கு பதிலாக கர்னல் ஆக்னியூ என்பவர் படைத்தளபதியா நியமிக்கப்பட்டார். ஊமைத்துரையை தோற்கடிக்க தற்போது இருக்கும் படைபலம் போதாதுன்னு நினைச்சாரு ஆக்னியூ. இதனால சென்னை, ஆற்காடு, திண்டுக்கல், திருச்சி மற்றும் மலபார் ஆகிய பகுதிகளிலிருந்து பல வீரர்களை வரவழைச்சாரு. போதுமான அளவுக்கு படைபலம் கிடைச்ச உடனே மே மாதம் 24ஆம் தேதி panchalankurichchi மேல படையெடுத்து வந்து கோட்டையை முற்றுகையிட்டாரு. ஆனாலும் panchalankurichchi வீரர்கள் விட்டு கொடுக்காம போராடினாங்க. இதனால கோட்டை முற்றுகை 53 நாட்கள் வரைக்கும் நீடிச்சது.
கடைசியில் panchalankurichchi வீரர்களை தோற்கடிச்சு கோட்டையை கைப்பற்றினாரு கர்னல் ஆக்னியூ. காயங்களோட தப்பிச்சாங்க ஊமைத்துரையும் துரைசிங்கமும். இதில் ஊமைத்துரைக்கு தான் பலமான காயங்கள் ஏற்பட்டது. அப்போ நடந்த போரில் தன்னுடைய மகனை இழந்த பாஞ்சாலங்குறிச்சியை சேர்ந்த ஒரு வயதான பெண் போர்க்களத்தில் அடிபட்டு கிடந்த ஊமைத்துரையை காப்பாற்றி தன்னுடைய வீட்டில் வச்சு வைத்தியம் பார்த்தாங்க. ஊமைத்துரையையும் துரைசிங்கத்தையும் நாடு முழுவதும் சல்லடை போட்டு தேடினாங்க ஆங்கிலேயர்கள். அப்போது அந்த பெண்ணின் வீட்டுக்குள்ளேயும் தேட வந்தாங்க. அப்போது அந்த பெண்மணி ஊமைத்துரையின் முகம் வெளியே தெரியாத அளவுக்கு ஒரு போர்வையை போத்தி அவரை வீட்டுக்குள்ளே படுக்க வச்சாங்க. தேடி வந்த ஆங்கிலேய வீரர்கள்கிட்ட போர்வைக்குள்ளே இருப்பது தன்னுடைய மகன் என்றும் அவனுக்கு அம்மை நோய் பாதிச்சு இருக்குன்னு சொன்னாங்க. இதனால தங்களுக்கும் அம்மை நோய் பாதிச்சிரும்னு பயந்து அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சாங்க ஆங்கிலேயர்கள். இப்படி அந்த வயதான பெண்மணியின் உதவியாலும் சிகிச்சையாலும் உயிர் பிழைச்சாரு ஊமைத்துரை. அடுத்ததா காளையார் கோவில் காட்டுப்பகுதிக்குள்ள இருந்து படை திரட்டிக்கிட்டு இருந்த மருதுபாண்டியர்களை சந்திச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கர்னல் ஆக்னியூ ஊமைத்துரையை தன்னிடம் ஒப்படைக்க சொல்லி மருதுபாண்டியர்களை மிரட்டினாரு. ஆனா இந்த மிரட்டலுக்கு பயப்படாத மருதுபாண்டியர்கள் ஊமைத்துரையை ஒப்படைக்க மறுத்தாங்க. இதனால ஆங்கிலேயர்களும் மருதுபாண்டியர்களும் ஒரு மிகப்பெரிய போருக்கு தயாரானாங்க. ஆங்கிலேயர்களும் மருதுபாண்டியர்களும் தங்களுடைய படைபலத்தை பெருக்குனாங்க. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பல பாளையக்காரர்கள் மருதுபாண்டியர்களுக்கு ஆதரவாக படை உதவி செஞ்சாங்க. எட்டயபுரம் பாளையக்காரர் ettappan, புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான், தஞ்சை மன்னர் சரபோஜி மற்றும் திருவிதாங்கூர் மன்னர் ஆகியோர் ஆங்கிலேயர்களுக்கு படை உதவி செஞ்சாங்க. இதனால சிவகங்கையை சுற்றி இருந்த பகுதிகளில் பயங்கரமான போர் சூழல் உருவானது. சிவகங்கை புரட்சி படைக்கு ஊமைத்துரை தலைவராக நியமிக்கப்பட்டார். தளபதி மெக்லீன் என்பவர் தலைமையில் காரைக்குடிக்கு வந்த ஆங்கிலேய படையை தோற்கடிச்சார் ஊமைத்துரை. அடுத்து மதுரையை தாக்குனாரு. ஆனால் இந்த தாக்குதலில் அவருக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது. இதனால காளையார் கோவிலுக்கு பின்வாங்கினார். கர்னல் ஆக்னியூ தலைமை தாங்கிய படை காளையார் கோவிலை தாக்கியது. அவருக்கு அடுத்த கட்ட தளபதிகளாக இருந்த தளபதி மெக்காலே, தளபதி இன்னிஸ் மற்றும் தளபதி பிளாக்பர்ன் என்ற 3 தளபதிகள் 3 பக்கங்களில் இருந்து மும்முனை தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலை எதிர்த்து வீரமா போராடினாங்க ஊமைத்துரையும் மருதுபாண்டியர்களும். ஆனால் கடைசியில் தோல்வியை தழுவுனாங்க. மறுபடியும் காளையார் கோவிலிருந்து தப்பிச்ச ஊமைத்துரையும் துரைசிங்கமும் செப்டம்பர் மாதம் 1 தேதி திண்டுக்கலுக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கு வந்து சேர்ந்த பிறகும் பல வீரர்களை திரட்டி ஒரு படையை உருவாக்கினாரு ஊமைத்துரை. ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த விருப்பாட்சியை தாக்கி கைப்பற்றினாரு. அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ள மறைஞ்சிருந்து கொரில்லா தாக்குதல் முறையில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினாரு. அங்கு நடந்த போரில் ஆங்கிலேய தளபதி ஜோன்ஸ் என்பவரை தோற்கடிச்சாரு. ஆனால் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி கர்னல் இன்னிஸ் மற்றும் மேஜர் ஃபெரோஸ் என்ற 2 தளபதிகள் தலைமை தாங்கிய ஆங்கிலேய படைக்கும் ஊமைத்துரையின் புரட்சி படைக்கும் இடையில வத்தலகுண்டு பகுதியில் போர் நடந்தது. இந்த போர் 3 நாட்கள் நீடிச்சது. இந்த போரின் முடிவில் ஊமைத்துரையின் புரட்சி படை தோற்கடிக்கப்பட்டது. ஊமைத்துரையும் அவருடைய சகோதரர் துரைசிங்கமும் மற்றும் 65 புரட்சிப்படை வீரர்களும் கைது செய்யப்பட்டாங்க. அங்கிருந்து அவங்கள பாஞ்சாலங்குறிச்சிக்கு கொண்டு வந்தாங்க ஆங்கிலேயர்கள். பிறகு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 1801ஆம் ஆண்டு ஊமைத்துரையும் அவருடைய சகோதரர் துரைசிங்கமும் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டாங்க.
panchalankurichi யின் விடுதலைக்காக ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரை மற்றும் துரைசிங்கம் என்ற இரண்டு மகாவீரர்களின் சகாப்தம் கடைசியா முடிவுக்கு வந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மனின் மரணத்துக்கு பிறகு ஆங்கிலேயர்களுக்கு எதிரான விடுதலை போரில் அவருடைய தம்பிகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. அதிலும் ஊமைத்துரையின் பங்கு குறிப்பிடப்பட வேண்டியது. தன்னுடைய அண்ணன் இறந்த பிறகும் கூட ஆங்கிலேயர்களுக்கு அடிபணியாம இருந்தாரு ஊமைத்துரை. ஒரு வருட காலத்துக்கு மேலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு. அங்கிருந்து தப்பிச்ச பிறகும் கூட தன்னுடைய நாட்டை மீட்டெடுத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கடைசியில தன்னுடைய அண்ணனைப் போலவே வீரமா உயிர் தியாகம் செஞ்சாரு. இந்த வகையில panchalankurichi யின் வரலாற்றில் வீரபாண்டிய கட்டபொம்மனை விட அவருடைய தம்பிகள் ஊமைத்துரை மற்றும் துரைசிங்கத்தின் பங்களிப்பு அதிகமானது. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தியாகத்தை பற்றி பெருமையா பேசும் நாம அவருடைய தம்பிகளின் தியாகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஊமைத்துரை சிறை வைக்கப்பட்டிருந்த பாளையங்கோட்டை சிறையில அருங்காட்சியகம் ஒன்றை நடத்தி வருது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. பீரங்கி குண்டுகள், பழந்தமிழர்களின் போர்க்கருவிகள், இசைவாத்தியங்கள், முதுமக்கள் தாலிகள் என நிறைய பழங்கால பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு ஊமைத்துரை சிறை வைக்கப்பட்டிருந்த அறை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் அந்த அறை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. ஊமைத்துரை அந்த சிறையிலிருந்து தப்பித்த சம்பவம் 3D படமாக தயார் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவை பதிவிடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.